பாண்டியர் குல நாடார் வரலாறு. பாண்டியர் மற்றும் நாடார் குலங்கள் தென்னிந்தியாவின் முக்கிய அரச மரபுகள் ஆகும். பல வரலாற்று ஆதாரங்களின்படி நாடார் குலம் பாண்டியர் மன்னர்களின் சந்ததியார் என்ற சிறப்புமிக்க வரலாற்று உண்மை கூறப்படுகிறது. நாடார்கள் பாண்டிய மன்னர்களின் ராஜ குலத்தில் இடம்பெற்று தமிழகத்தை ஆட்சி செய்த குலமாக விளங்கினர். பாண்டியர் மற்றும் நாடார் குலத்தின் சிறப்புகள், அரசியல் வரலாறு போன்றவை பெருமை மிக்க வரலாறுகளாக உள்ளன. பாண்டிய மன்னர்கள் தமிழகத்தின் மிக பழங்கால அரசகுலங்களில் ஒன்றாக விளங்கினர். தங்கள் ஆட்சி காலத்தில் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் ஆட்சி செயல்படுத்தினர். நாடார் குலத்தினர் பாண்டியர்களின் வழிவந்தவர்கள் என்ற அடிப்படையில் பண்டைய தமிழகத்தின் அரச மரபில் முக்கிய பங்கு வகித்தனர். பாண்டியர் நாடார் குலத்தினர் என்பதை நிரூபிக்கும் விதமாக தங்கள் வீரமும் நீதி உணர்வும் நன்னடத்தை முறையுமால் தமிழர் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தை பெற்றனர். அரசியல், வணிகம், போர்க்களம் போன்ற பல துறைகளில் இக்குலம் வலுவாக விளங்கியது. பாண்டிய குல நாடார்கள் சமூகத்தில் உயர்ந்த இடத்தை பெற்றுக்கொண்டு அவர்களின் ஆட்சி மற்றும் குல மரபுகளை பின்பற்றி வருகின்றனர். தங்கள் போர்வீரத்தால் தமிழர் வரலாற்றில் முக்கிய பங்காற்றியுள்ளனர். நாடார் மன்னரும் நாயக்க மன்னரும் என்ற வரலாற்று நூல் பாண்டியர் குல நாடார் குலத்தின் வரலாற்றை நன்கு விளக்குகிறது. குறிப்பாக அவர்கள் பாண்டிய மன்னர்களின் வாரிசுகள் என்று கூறும் வரலாற்று நிலைப்பாடுகளை குறிப்பிடுகிறது. நாடார்களில் இன்றும் பாண்டிய குல சத்திரியர், மாறன், வழுதி போன்ற பாண்டிய குல அடையாளங்களுடன் உட்பிரிவுகள் காணப்படுகின்றனர்.